அந்த காலத்தில் வாழ்ந்த தமிழர்கள் அவங்களோட வாழ்வியலை வளப்படுத்த நினைச்சாங்க. அதுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட அந்த கருவிகள் தான் கலைகள். இந்த கலைகளை அவங்க திட்டம் போட்டு படிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கலைகளை அவங்க எப்படி பிரிச்சாங்க அப்படின்னா, உடல் ரீதியிலான சில கலைகள், அந்த உடலில் தங்கும் உயிர் ரீதியிலான சில கலைகள், அந்த உயிரை ஊக்குவிக்கும் உணவு ரீதியிலான சில கலைகள், உணர்வு ரீதியிலான சில கலைகள், உள்ளத்தில் உறையும் அறிவு ரீதியிலான சில கலைகள், மக்களை காப்பாத்துற போர்க்கலைகள், இது எல்லாத்தையும் அந்த மக்கள் கற்றுக்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் அவங்க ஒன்றிணைக்கும் போது 8 8 கலைகள் வந்தது. அந்த 8 8 கலைகள் தான் ஆயக்கலைகள் 64. பெரும்பாலும் அன்றைக்கிருந்த அரசர்கள் நிறையா பேர் இந்த 64 கலைகளையும் கைத்தேர்ந்தவர்களா இருந்தாங்க. எந்த ஒரு ஆண்மகன் இந்த 64 கலைகளை கத்திருக்கானோ அவனை வெல்றதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் அன்றைக்கிருந்த பெண்களுக்கு அந்த ஆண்மகனை கட்டிக்கணுங்கிற ஆசையே அதிகமாக இருந்தது.